வேண்டும் மரம் ஒன்று உண்டு வந்த போது துணை ஒன்று உண்டு இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு உண்மை என்பது என்று உள்ளது என்பது நாளை வருவது நம்பிக்கை வழியாகும் புத்தன் ஏற்று காந்தி பிறந்தது பூமி எதற்காக தோழாய் ஏழை நமக்காக கங்கை யமுனை காவிரி வைகை போடுவதற்காக நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக புத்தன் ஏற்று காந்தி பிறந்தது